வணக்கம். தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுரவுக்கு ட்ரம்ப் விடுத்த எச்சரிக்கை. பால்மாவின் விலை அதிகரிப்பு. வீதியை விட்டு விலகி 70 அடி பள்ளத்தில் விழுந்த வேன், 8 பேர் படுகாயம். காயங்களுடன் வீதியில் கிடந்த சடலத்தால் பரபரப்பு. முல்லைத்தீவில் விடுதலை புலிகளின் பதுங்கு குழி தேடுதலில் அரச படையினர். யூடியூப்பில் ஆபாச வார்த்தை பேசிய தேரர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. செம்மணி மனித புதைகுழியில் 63 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம், 54 எலும்புக்கூடுகள் மீட்பு. யாழ் கீரிமலை பகுதியில் வெடிகுண்டு ஒன்று மீட்பு. நாட்டில் இரவு இடியுடன் கூடிய கனமழை. தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்காவுக்கு எதிராக இலங்கை தமது வரியை அதிகரிப்பதற்கு தீர்மானித்தால் அதற்கு நிகராக தங்களின் 30% என்ற புதிய வரி அதிகரிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் சகல பொருட்களுக்கும் 30% புதிய வரியை அறிவித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு நேற்றைய தினம் ட்ரம்ப் கடிதம் அனுப்பியுள்ளார். மேலும் அதில் இரு நாடுகளுக்கும் இடையிலான எதிர்கால உறவுகளை பொறுத்து கட்டணங்களை மேல் நோக்கி அல்லது கீழ் நோக்கி சரி செய்ய முடியும் என்பதையும் ட்ரம்ப் தமது கடிதத்தில் தெளிவுபடுத்தியுள்ளார். இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பொதியொன்றின் விலை 100 ரூபாயால் அதிகரித்துள்ளது. இலங்கை பால்மா இறக்குமதியாளர் சங்கம் இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி 400 கிராம் பால்மா பாக்கெட்டின் புதிய விலை 1200 ரூபாவாகும். அதேபோல் 1 கிலோ பால்மா பாக்கெட்டின் விலை 250 ரூபாவால் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாத்தறையிலிருந்து நுவரெலியாவுக்கு இளைஞர்கள் குழுவை ஏற்றி சென்ற வேன் ஒன்று வீதியை விட்டு விலகி 70 அடி பள்ளத்தில் விழுந்ததில் வேனில் பயணித்த 8 பேர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகி நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நானு ஓயா போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று அதிகாலை 5 மணியளவில் ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் நானு ஓயா டேஷ்போர்ட் தோட்ட பகுதியில் நிகழ்ந்துள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்களை டேஷ்போர்ட் பகுதியில் உள்ள மக்கள் மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். விபத்து குறித்து விசாரணை நடத்தி வரும் நானுஓயா போலீசார் வேனின் சாரதி தூங்கியதனால் விபத்து ஏற்பட்டதாகவும் விபத்தில் வேனுக்கும் பலத்த சேதம் ஏற்பட்டதாகவும் தெரிவித்துள்ளனர்.
காயங்களுடன் ஹோமாகம கிளை வீதியில் இன்று காலை ஆணொருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்தவர் சுமார் 35 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். சடலத்தின் தலையில் ஆயுதத்தால் தாக்கப்பட்டதற்கான காயங்கள், கழுத்தில் வீக்கம் மற்றும் கழுத்துக்கு அருகில் இரத்தக்கரைகள் காணப்படுவதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். இந்த நபர் வேறொரு இடத்தில் கொலை செய்யப்பட்டு பின்னர் வாகனத்தில் கொண்டு வரப்பட்டு இந்த இடத்தில் வீசப்பட்டு இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் நுகேகொடை போலீஸ் பிரிவின் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் முதற்கட்ட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மேலும் ஹோமாகம தலைமையக போலீசார் விசாரணைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் பதுங்கு குழி ஒன்று நீதவானினால் பார்வையிடப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் மற்றும் தங்கம் உள்ளிட்ட பொருட்கள் இங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைய புதுக்குடியிருப்பு காவல்துறையினரால் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்பட்டன. அதற்கு அமைய குறித்த பதுங்கு குழியை அகழ்வு செய்வதற்கு முன்பாக நீதவான் நேற்றைய தினம் குறித்த இடத்துக்கு சென்று கள ஆய்வில் ஈடுபட்டுள்ளார். நீதவானின் ஆலோசனைக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என காவல்துறையினர் தெரிவித்தனர். இதேவேளை புதுக்குடியிருப்பு காவல்துறையினர், கிளிநொச்சி குண்டு செயலிழக்கும் பிரிவினர், விசேட அதிரடிப்படையினர், தடயவியல் அதிகாரிகள் இணைந்து பதுங்கு குழியினுள் இருக்கும் நீரினை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜாங்கனியை சேர்ந்த சத்ராதன தேரர் ஆபாசமான மற்றும் மிக மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி காணொலிகளை வெளியிட்டமை தொடர்பில் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. கோட்டை நீதவான் குற்றப்புலனாய்வு துறைக்கு இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். ராஜாங்கனியே ஹமதுருவோ என்ற யூடியூப் பக்கத்தில் வெளியிடப்பட்ட காணொலிகளில் ஆபாசமான மற்றும் மிக மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்ற நிபந்தனையின் பேரில் சத்தாரதன தேரருக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த தேரர் ஆபாசமான மற்றும் மிக மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தியமை குறித்து நீதிமன்றத்தில் விரிவான அறிக்கையை தாக்கல் செய்யுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் மனநல பிரிவில் முன்னிலையாகி நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் நேற்றுடன் இரண்டாம் கட்ட அகழ்வு 14வது நாளை எட்டியுள்ள நிலையில் இதுவரை 63 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலாம் கட்டம் முன்பே 9 நாட்களை நிறைவு பெற்ற நிலையிலும் இதுவரை 2 கட்டங்களை சேர்த்து மொத்தமாக 23 நாட்களாக அகழ்வு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதுவரை 63 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு அதில் 54 எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன.
நேற்றைய அகழ்வு பணிகள் பேராசிரியர் ராஜ் சோமதேவா மற்றும் அவரது தொல்லியல் குழுவின் வழிகாட்டுதலின் கீழ் சட்ட வைத்திய அதிகாரி வைத்தியர் பிரணவன் செல்லையா மற்றும் அவரது குழுவினரின் பங்கேற்பில் நடைபெற்றது. மேலும் கொழும்பு, கராப்பட்டிய மற்றும் ராகம மருத்துவமனைகளில் இருந்து வந்த 6 சட்ட வைத்திய அதிகாரிகளும் அகழ்வில் பங்கெடுத்தனர். மேலதிகமாக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக வரலாற்றுத்துறையை சேர்ந்த தொல்லியல் மாணவர்களும் அகழ்வில் பங்கேற்றனர். நேற்றைய அகழ்வில் ஒரு சிறுமியின் ஆடைகள் சில, ஒரு ரப்பர் செருப்பு மற்றும் பிற பொருட்கள் ஆகியன கண்டெடுக்கப்பட்டன. இரண்டாம் கட்ட அகழ்வு இன்றுடன் தற்காலிகமாக நிறைவடைய உள்ளதும் ஆனால் விரைவில் மீண்டும் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் நேற்றைய தினம் வெடிகுண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. கீரிமலை புதுக்கொள்ளணி பகுதியில் உள்ள தனியார் காணியொன்றில் குறித்த வெடிகுண்டு ஒன்று இருப்பது அவதானிக்கப்பட்டது. இந்நிலையில் தெல்லிப்பளை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் குறித்த வெடிகுண்டை பாதுகாப்பாக மீட்டு சென்றுள்ளனர். மேலதிக விசாரணைகளை தெல்லிப்பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வடமேல் மாகாணத்தில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் மத்திய மலைநாட்டிற்கு மேற்கு சரிவுகளிலும் தென் மாகாணத்திலும் மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.